எழும்பும் காட்சியை பாருங்கள். சூப்பராக இருக்கா? கிளி, குருவி, கிளி பாருங்க என்ன அழகாக சத்தம் போட்டுட்டு போகுது. இதான் இன்னைக்கு உண்மையான காலை வணக்கம் போட்டிருக்கேன். சூரியன் உதயமாகும் நேரம், பறவைகள் தன் இரைக்காக தேடும் நேரம். இங்க வா, தெரியுதா?
ஆண்டி.
ஓ my God, signal போகுது. வேணாம் வேணாம், சிக்னல் போகுது. இங்கே தா.
உங்களுக்கு ஆண்டி.
ம், என் ஸ்டூடெண்ட்டு கேமரா வைக்க எல்லாம் வேலையை செய்கிறா. கேமரா வச்சாச்சு. Yes, okay, good morning sir.
அப்படி வச்சா ஏன்?
அப்படியே ரெக்கார்ட் ஆகும். ரெக்கார்ட் ஆகுதா?
ஆண்டி, உங்களுக்கு சமைதா யாரு வைக்கிறது?
எனக்கு செம அறிவா மக்களை கேட்டுங்க. சேவல் கூவுது. நீங்கள் தாண்டி நல்ல பிள்ளைங்க. காலையில் எழுந்து படிக்க வந்துட்டீங்களே.
இன்று நாள் இனிதாக தொடங்கட்டும். கதிரவன் அருளோடு. கதிரவன் எழும் காட்சி இன்று அனைவருக்கும். அழகாக தான் வருதுல்ல?
இந்த சூரியன் வர தம்பி.
இதோ வருது.
வந்துச்சா?
வேலையை பாருடி. முருங்கை மரத்தில் முருங்கைக்காய் எவ்வளோ சூப்பராக காய்ச்சிருக்கு பாருங்க. நிறைய காய். வாருங்கள், வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். காலை கதிரவன் அழகை காண வாருங்கள்.
டேய், நிமிந்து உட்காருப்பா, தூங்கிடுவ பழகுது இப்பயே. நாராயணா, என்ன எந்திரிக்கலையா? இந்த வில்வக்காய் வந்து, வில்வக்காய் தெரியுறதா உங்களுக்கு? பாருங்க, இதுதான் வில்வக்காய். இந்த வில்வக்காய் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. வில்வக்காய் சொல்லுவாங்கள்ல, லைக் பண்ணுங்க. இந்த வில்வக்காய் வந்து அவ்வளோ நல்லது. பவுட்ரு பண்ணி வச்சுட்டு நம்ம காலைல வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. இது எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இந்த மரம் இருக்குது. இதோ இருக்கு பாருங்க வில்வக்காய். எங்கள் வீட்டு முருங்கைக்காய். அதனோட காற்று வர்றதுனாலே இந்த முருங்கைக்காய் நல்லா சுவையாக இருக்கும். நல்லா அழகாக வந்துட்டார். சன் ரைஸ் ஆகி சாமன்றி
ஜாமன் ஆண்டி.
வடிவேல.
இது 1.2 படிச்சேன்.
குயில் சத்தம் போடுதா மாங்குயிலா தெரியல. ஆனா பாருங்க, அங்க அங்க ஒருத்தர் சத்தம் போட்டுட்டு இருக்காரு பாருங்க. என்ன சொல்ல வர்றாரு தெரியல. Hi, good morning. Good morning, good morning. காலையில் இந்த பறவைகள்லாம் இருக்க உற்சாகத்தை பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடுது. Good morning Tamizhiniya. எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் காலைல எழுந்து உக்காந்து பார்த்துட்ருக்கேன். நல்ல ஒரு லொக்கேஷன்ப்பா. நம்ம இதை மிஸ் பண்ணுறோமே அப்பப்போ. எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பறவைகள் காலைல சுறுசுறுப்பாக இருக்கிறத பார்த்துட்டோன்னே பொறாமை அதிகமாக வருது. சன்ரைஸ் பார்த்தீங்களா? சன்ரைஸ் குடிச்சிங்களா? அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குன்றீங்க. எல்லா பேர்ட்ஸும் செம்ம ஸ்பீடு. இங்கே பாருங்க, ஒன்று உக்காந்துக்கிட்டே சத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கு, நவர மாட்டேங்குது. முருங்கைக்காய் பார்த்தீங்களா? கீரை, முருங்கைக்காய். நல்லா சன்ரைஸ் ஆயிட்டாரு. இனி கொஞ்ச நேரத்தில் அவரோட ஸ்பீடு நடக்கும். அப்பா, போய் கண்ணை பறிக்குது. Good morning Tamizhiniya. நேற்றுலாம் உங்களை பார்க்கவே முடியல. உங்களுக்கு எப்படி வேப்பம்பூ கிடைக்குது? இப்போ சன்ரைஸ், அப்புறம் சன்ரைஸ். Okay okay okay.
Sunrise. Sun.
சன்ரைஸ் அது இல்ல.
Yesterday busy day.
sunrise Coffee தூள்.
இங்க மரம் இருக்கு. அப்படியா? இங்கேயும் மரம் இருக்கு. இங்க பாருங்க, ஒரு வேப்பம்பூவும் கிடையாது. ஆனா இது நாங்க வெட்டி வெட்டி விடுறதுனால வரலையா என்னன்னு தெரியல.
எனக்கு ப்ளூ
பெரிய மரம் தான்.
இருக்கு.
எனக்கு ப்ளூ தான் பிடிக்கும். சன்ரைஸ் கிடையாது சொல்லிட்டாங்க.
பிஸி டே. நானும் பிஸியாக தான் இருக்கேன். இந்த பிஸியில் என்னன்னா அட்டகாசம் பண்ணுறேன். அப்போ வந்துருவாங்க. எல்லாருக்கும் போய் சன்ரைஸ் கொடுக்கணும். அதுக்குள்ளே லைவை முடிச்சுட்டு போயிடுவேன். ஆனால் இங்கே ஆப்போசிட்டில் ஒரு மரம் இருக்குது. அதில் வந்து வேப்பம்பூ பூக்குது. உங்கள் வீட்டு மரத்துலலாம் வேப்பம்பூ இருக்கா?
எல்லாமே கொட்டிக்கிச்சு ஆண்டி.
கொட்டிக்கிச்சா? நான் இங்கே பாட்டி வீட்டில் வரவே அது. அது வெட்டி வெட்டி விடுறதுனால புதுசாக தளிர் விட்டு வர்றதுனால வரமாட்டுதுன்னு நினைக்கிறேன்.
ஹைட்டாக இருக்கும்.
ம். இங்கே நிறைய அதை பூத்துருக்கு பாருங்க வேப்பம்பூ. இவங்க மரத்தில் நல்லா பூ வச்சிருக்கு. வேப்பம்பூ ஆப்போசிட் மரத்தில்.
ஆண்டி, எங்க வீட்டுல ஆண்டி ஆண்டி, எங்க வீட்டுல இதுல இருக்குமே, அதிகமா இருக்குமே பூலாம்.
ஓகே தமிழினியா, நன்றி லைக் கொடுத்ததுக்கு. ம் ம்.
எங்க வீட்டுல அப்படியே கொத்து கொத்தா இருக்குமே. வேணுமாடி உங்களுக்கு?
வேப்பம்பூவா எடுத்துட்டு வா.
அதை வச்சு ஆண்டி பண்ணுவாங்க.
வேப்பம்பூ வாசனையே முகர்ந்தாலே நமக்கு சுவாச கோளாறு நீங்கும்.
அதை வச்சு என்ன பண்ணுவாங்க?
எவனுக்கு தெரியும்?
ஆமாம், எங்கள் பாட்டியெல்லாம் சொல்லியிருக்காங்க.
எனக்கு வச்சுக்கிறாங்க.
அதே மாதிரி ரெண்டாவது
அதை வச்சு என்னென்ன பண்ணுவாங்க?
என்னன்னு?
ரொம்ப அதில் நிறைய மகத்துவம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
அதை வச்சு மூஞ்சில தடவுவாங்க.
ஓகே தமிழினியா, பாய். ஆஃப்டர்நூன் வரேன். நானும் பையனுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆனால் வாயில கடிக்கூடாது.
ஓகே, ஒர்க் பண்ணிங்க. நானும் எனக்கு வேலை நிறையா இருக்குது.
கசக்கும்.
பாய்டா.
வேப்பங்கழால் நீங்க குடிச்சிருக்கீங்களா?
ஆ.
ஜூஸ்.